எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் மனித சமுதாயமாகிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. மே ஒன்று உழைப்பாளர் தினம். உலகம் முழுவதும் இன்றைக்கு உழைப்பாளர் தினமாக கணிக்கப்படுகிறது இந்த நாளை. ஏன்னா உழைப்பு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தானே. அதனால தான் அந்த உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மே ஒன்றாம் தேதியை உழைப்பாளர் தினம் அப்படின்னு சொல்லி நினைவுபடுத்துகிறாங்க. இப்போ ஒரு மனிதன் வந்து பசி எடுக்கக்கூடிய மனிதன், அவன் வந்து உழைச்சி சாப்பிட்றான், பசி ஆறுமா ஆறாதா? ஆறிடும். உழைக்கிறதுக்கு பதிலாக திருடி சாப்பிட்றான், பசி ஆறுமா ஆறாதா? திருடி சாப்பிட்டாலும் பசி ஆறும். இப்போ இங்கே பசி ஆறுதா இல்லையான்னு நம்ம பார்க்கக்கூடாது. எந்த முறையில் நமது பசி ஆறுகிறது அதான பார்க்கணும். இன்றைக்கு இந்த உழைப்பாளர் தினத்தை வலியுறுத்தக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய, மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய உலக மாந்தர்கள் உழைக்கணும் உழைக்கணுங்கிற அந்த வெறும் வார்த்தையை மாத்திரம் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, எந்த முறையில் நீங்கள் உழைக்கக்கூடாது, எது சரியான உழைப்பு, எது சரியான வருமானம் அப்படிங்கிற மாதிரியான அந்த அளவுகோள்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியில் சொல்லி கொடுக்குறாங்களான்னா நிச்சயமாக கிடையாது. காசு வருதா, அது எந்த வழியாக இருந்தால் என்ன? அதனால தான் பார்க்குறீங்க இன்றைக்கு வந்து வட்டி வந்து தலைவிரிச்சு ஆடுது பார்த்தீங்களா? தனி மனிதனும் வட்டிக்கு விட்டு என்ன செய்யறான்? சம்பாதிக்கிறான். அரசாங்கமே வட்டிக்கு விட்டு என்ன செய்யுது? சம்பாதிக்க தானே செய்யுது. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க உழைப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தவறான வழியையும் அந்த தவறான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாங்க? நாம் வந்து என்ன ஒருத்தனை வந்து கொலை பண்ணிட்டா இந்த காசை எடுத்துகிட்டு வந்தோம், நாமளும் உழைக்கத்தானே செய்கிறோம். இப்போ வட்டி கடைக்காரன்னு அப்படி தான் நினைக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விபச்சார தொழில் செய்வாங்க பல பேர். அவங்க என்ன நினைக்கிறாங்க? நம்மளும் தியாகம் பண்ணத்தானே செய்கிறோம், நம்மளுடைய உடலை தியாகம் பண்ணுறோம், அப்போ இதுவும் உழைப்பு அப்படின்னு சொல்லி அந்த மோசமான தொழிலை செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய அந்த வருமானத்தை உழைப்புன்னு நினைக்கிறாங்க. இப்படிதான் நீங்கள் உலகத்தில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பை இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக என்ன செய்து வலியுறுத்தி இருக்கிறது. எந்த அளவுக்கான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய போதகர்னு சொல்லி நீங்கள்லாம் விளங்கி வச்சிருக்கிறீங்களா? அவர் சொல்றாரு, மா கல அஹதும் தாமன் கத்து ஹைரும் மின் ஐயகுல மின் அமல் எதிகி. ஒரு மனிதன் தனது கையால் உண்ணக்கூடிய உணவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உணவை விட சிறந்த உணவே கிடையாது. உழைப்புக்கு வந்து அந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்ன நபியல்லாஹி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கான ஏக்குலு மின் அமலி யதிஹி. தாவூது என்ற ஒரு இறை தூதர் இருக்கிறார்ல, அவரே தன்னுடைய கையால் உழைத்து தான் என்ன செஞ்சாரு, சாப்பிட்டாரு. அதனால நீங்க வந்து அனைவரும் உழைத்து தான் உண்ண வேண்டும். தாவூதுங்கிறது வந்து ஒரு இறை தூதர். ஆனா எல்லா இறை தூதர்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த உழைப்புங்கிறது வந்து ரொம்ப மெயினான ஒரு இடத்தை பெற்றிருந்தது. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சாமியார்கள், பாதிரியார்கள், இந்த மாதிரியான லிஸ்ட்ல மதகுருமார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களுடைய மெயின் தொழிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்டியலை வச்சுட்டு உட்காந்துக்குவாங்க, ஆன்மீகத்தை சொல்லி சம்பாதிக்கிறது. இறை தூதர்கள் அவர்களுடைய மெயினான வேலையே ஆன்மீகம்தான். மெயினான வேலை ஆன்மீகமாக இருந்தாலும் கூட அந்த உழைக்காம உக்காந்து சும்மா அந்த ஆசி வழங்குறதை வச்சு சம்பாதிக்கிறது, மந்திரங்களை ஓதி சம்பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து இறை தூதர்கள் செய்ததே கிடையாது. எல்லா நபிமார்களும் ஆடு மாடுகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒட்டகங்களை எல்லாம் மேய்த்திருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக உழைப்பிற்கு வந்து இந்த அளவுக்கு என்ன செய்து இஸ்லாமிய மார்க்கம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதே நேரம் இந்த முறையில நீ உழைக்கக்கூடாது. அது உன் பார்வையில உழைப்புன்னு நீ உங்களுக்கு தெரியலாம், ஆனா அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் இருக்க, அந்த வருமானத்தை கடவுள் என்ன செய்ய மாட்டாரு, ஜீரணிக்க மாட்டார், தண்டிப்பார். நீ வட்டி வாங்காதீங்க, காசு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கலப்படம் பண்ணிடாதீங்க, ஏமாத்திராதீங்க. ஒரு ஏமாளியை கூட ஏமாற்றக்கூடாது. அவன் ஏமாறக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவனா இருப்பான். அதுக்காக வேண்டி நீங்க அவனை ஈஸியா ஏமாத்திடலாம் நீங்க பார்க்காதீங்க. ஏமாளியை கூட ஏமாற்றக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, இந்த உழைப்புக்கு பலவிதமான வழிமுறைகளை, மதுபானத்தை வித்து சம்பாதிக்காதீங்க, கஞ்சாவை வித்து சம்பாதிக்காதீங்க, ஒழுக்கக்கேடான காரியங்களை அறிமுகம் செய்து அதன் மூலம் நீங்க வருமானத்தை என்ன செஞ்சிடாதீங்க, ஈட்டிராதீங்க என்று இந்த உழைப்பிற்கு வந்து பலவிதமான வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தருகிறது. அந்த வழிமுறைகளை மீறி நீங்கள் உழைத்தீர்களேயானால், அதற்கு நீங்கள் உழைப்பு என்று பெயர் வைத்தீர்களேயானால் மறுமையில நீங்க நரகத்துக்குள்ள போயிருவீங்க என்றெல்லாம் அம்சங்களோட சேர்த்து இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யுது, இந்த உழைப்பை வந்து அதிகமாக மக்களுக்கு மத்தியில வந்து வலியுறுத்தி இருக்கிறது. இதுல இன்னொரு மெயினான ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த உழைப்புங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரர்களுடைய பட்டாளம் அதிகமாக இருக்கிறது. இந்த பிச்சை எடுக்கக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க பாருங்களேன், கை நல்லா இருக்கும், கால் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருப்பான், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனாலும் என்ன செய்வானா, வீடு வீடாக பிச்சை எடுத்துக்கிட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அப்போ உழைப்பதற்கு என்று எத்தனையோ விதமான வழிமுறைகள் இருக்கிறது. எத்தனையோ வயதானவர்கள், நடக்க முடியாத வயதானவர்கள், கை இழந்தவர்கள், கால் இழந்தவர்கள், அவர்களும் கூட தங்களால் இயன்ற விதத்தில் என்ன செய்கிறாங்க, உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிச்சைக்காரர்களை நீங்கள் பார்த்தீர்களேயானால், இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது. பிச்சையை வளர்த்தக்கூடிய அந்த ஒரு காரியத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. நம்மளுக்கே தெரியுது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, பலவீனமாக இருக்கிறாங்க, அவர்களால் உழைக்க முடியாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், தர்மம் செய்யலாம். பிச்சைக்காரர்களை உருவாக்குவதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, தான தர்மங்களை எல்லாம் செய்யக்கூடாது. அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா உழைப்பைத்தான் இறைவன் விரும்புகிறான். அதனால தான் நீங்கள் இந்த பிச்சை எடுக்கிறத வந்து யார் தொழிலாகவே வைத்திருக்கிறார்களோ, காலங்காத்தால எந்திரிச்சா அவனுக்கு வேலையே என்னன்னா பிச்சை எடுக்கிறதா வேலை. அப்போ யார் இந்த மாதிரி தொழிலாக வைத்திருக்கிறார்களோ அவனுடைய வாழ்க்கை முறையை பாருங்க. இறைவன் வந்து அதில் வந்து அருளை வழங்கியிருப்பானான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வழங்க மாட்டான். அவன் டெய்லி என்ன செய்யறான், சம்பாதிக்க தான் செய்யறான். பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து என்ன செய்யறான், லட்சாதிபதியாக இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள் எல்லாம் அதிகமாக இந்தியாவில் இருக்கிறார்கள். லட்ச லட்சமாக இருக்கும், பார்க்கறதுக்கு உங்களுக்கு பங்கரையாக இருப்பான், அழுக்கு துணியை போட்டிருப்பான், குளிக்க மாட்டான். இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். பாருங்க, லட்சம் அவன்கிட்ட இருக்கிறது, கோடிகள் அவன்கிட்ட இருக்கிறது. ஆனால் தன்னிறைவு அவன்கிட்ட இருக்குதா? அவன் உழைச்ச காசுல திருப்தியாக என்னைக்காவது ஒரு பிரியாணியை வாங்கி சாப்பிட்ருப்பானா? அந்த சோத்துக்கு கூட போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். காரணம் என்ன? அது இறைவனுக்கு பிடிக்காத காரணமாக இருக்கிற காரணத்தினால எந்த ஒரு பிச்சை காரணம் சுத்தமாக நடமாடுவதை உங்களால் பார்க்கவே முடியாது. தன்னிறைவோடு இருக்கிறத உங்களால் பார்க்கவே முடியாது. அவன் ஒரு துணி வாங்கி போட மாட்டான், சாப்பிட மாட்டான். பார்க்குறீங்கல்ல, அவனுடைய சந்ததியும் பிச்சைக்காரனாக வளர்த்துவான். காரணம் என்னன்னா, இறைவன் இந்த மாதிரி வந்து உழைக்காமல் பிச்சை எடுக்கிறாங்களா அவனுக்கு உலகத்திலேயே கொடுத்திருக்கக்கூடிய சாபம். நீங்க உழைப்பின் மூலம் குடிசை வீட்டில் வாழ்ந்தால் கூட அது வந்து பெருமை. பிச்சை எடுப்பதின் மூலம் மாளிகையை நீங்கள் எழுப்பினால் கூட அதுல வந்து இந்த உலகத்துல இழிவு தான் கிடைக்கும், யாரும் மதிக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், உணரணும். நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பிச்சை எடுப்பதை பற்றியும் கூட தன்மானத்தை இழந்து எவன் பிச்சை எடுக்கிறானோ, முஸ்லிம் என்ற கிதாபுல ஆயிரத்தி நாற்பதாவது ஹதீஸ்ல பார்க்கலாமா, யஸாலுர் ரஜுலு எஸ் அலுன் நாச, ஒரு மனிதன் மக்களிடத்திலே கையேந்தி கொண்டே இருக்கிறான், அதே நிலையில அவன் மூத்தா போயிடுறான், மரணிச்சு போயிடுறான். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்ல, பிச்சைக்காரன் வந்து திருந்தி என்னைக்காவது நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் உழைச்சதுக்கு பின்னாடி அவன் ஜாவரானா பிச்சை எடுத்த நிலையிலே தான் ஜாவான். பஸ் ஸ்டாண்டில் அவன் செத்து கிடப்பான், ரோட்டில் அடிபட்டு கிடப்பான். பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி பிச்சை எடுத்த நிலையிலேயே எவன் இருக்கிறானோ அவன் மறுமை நாளிலே ஹத்தா ஏத்திய யௌமல் கியாமா வலைசஃபி வஜ்ஹிஹி முசாத்துல் அஹ்மின், மறுமை நாளிலே இறைவனுடைய சன்னிதானத்தில் முகம் இருக்கு பார்த்தீங்களா, இங்கெல்லாம் சதையே இருக்காது, அவ்வளோ அசிங்கமாக இருக்கும். மனிதனுடைய முகம்தானே எடுத்துக்காட்டு. அந்த முகத்துக்கு எடுத்துக்காட்டு இந்த அழகான சதைகள் தானே, இந்த அம்சங்கள் தானே. மறுமை நாளில் இறைவனுடைய சன்னிதானத்திலையும் வரும்போதே சதையே இருக்காது. அப்போ எப்படி இருக்கும்? உங்கள் மூஞ்சியை நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க, இங்கெல்லாம் சதை இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கேவலமாக மறுமை நாளில் இறைவன் அவனை வரச் செய்வான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் இப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க, ஒரு விஷயத்தை சொன்னால் தெளிவாக விளக்கமா அதனுடைய அம்சங்களோட பே சேர்த்தி பேசக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதனால் இந்த மே ஒன்று உழைப்பாளர் தினம் என்பதை அந்த வார்த்தையில மாத்திரம் சொல்லிட்டு இருக்கிறாம, உழைப்புனா என்ன, எந்த முறையில் உழைப்பது, எந்த அளவுக்கு உழைப்பது, எந்தெந்த முறையில் உழைப்பதை உண்மையிலேயே மனிதனுக்கு வந்து அது வந்து முன்னேற்றத்தை தரும், இப்படிங்கிற வழிமுறைகளையும் சேர்த்து என்ன செய்யுங்க, மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி.